அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் முதல் பாடமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதிடம் என்றால் வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களின் கதிர்கள் அல்லது ஒளிகள் மனித வாழ்வை எவ்வாறு நிர்ணயிக்கின்றன என்பதை பற்றிய அறிவியலே ஜோதிடமாகும். அதாவது வானமண்டலத்தில் இருக்கிற கிரகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கிரகங்கள்லாம் நம்ம பூமியில் இருக்கிற மனிதர்களின் வாழ்வை எவ்வாறு நிர்ணயிக்கின்றன என்பதை பற்றிய ஒரு சயின்ஸ் தான் ஜோதிடம். ஓகே, இப்போ ஜோதிடத்தில் முக்கியமாக மூணு விஷயங்கள் இருக்குது. அது என்ன மூணு விஷயங்கள் கேட்டிங்கன்னா, 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள். இது மூணை பேஸாக வச்சு தான் ஜோதிடமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த 12 ராசிகள் என்னென்ன, 9 கிரகங்கள் என்னென்ன, 27 நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நான் போர்டில் எழுதி போடுறேன். அதை பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணிடணும். மனப்பாடம் பண்ணிவிட்டு இதை பேஸாக வச்சு தான் நம்மளுக்கு மற்ற விஷயங்கள், அடுத்தடுத்த வர விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மூணு இதை வச்சு தான். என்னென்ன? 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள். ஓகே, இப்போ ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதிடம் என்றால் என்ன? வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களின் கதிர்கள் அல்லது ஒளிகள் மனித வாழ்வை எவ்வாறு நிர்ணயிக்கின்றன? என்பதை பற்றிய அறிவியலே ஜோதிடம் ஆகும். ஓகேங்களா? ஜோதிடம் என்றால் என்ன? வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களின் கதிர்கள் அல்லது ஒளிகள் மனித வாழ்வை எவ்வாறு நிர்ணயிக்கின்றன என்பதை பற்றிய அறிவியலே ஜோதிடம் ஆகும். நம்ம ஜோதிடத்தை வந்து ஒளியாக புரிஞ்சிக்கணும். ஒளியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி, புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இப்போ 12 ராசிகள், 9 கிரகங்கள், இதை நான் அழைச்சிடுறேங்க. 27 நட்சத்திரங்கள். இது என்னென்னன்றது நான் போர்டில் எழுதி போடுறேன். அது அப்படியே டோட்டலாக வந்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிடணும். 12 ராசிகள்: மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்கள். சரி, 9 கிரகங்கள். 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9 கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன். வியாழனுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா குரு. வெள்ளிக்கு இன்னொரு பேர் சுக்கிரன். ஓகேங்களா? சரி, வியாழனுக்கு குரு, வெள்ளிக்கு சுக்கிரன், அடுத்து சனி, ராகு, கேது. இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள். நிழல் கிரகங்கள்னால் என்னது? சாயா கிரகங்கள். அந்த சாயா கிரகங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள், மற்ற 7 கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, என்னென்ன? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 கிரகங்களுக்கும் நம்ம ராசி கட்டத்தில், ராசி வீடுங்களில், ராசி பாவகங்களில், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தானம் எல்லாம் ஒன்று தாங்க. வீடு, பாவகம், ஸ்தானம், பாவம் இதெல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ இந்த 7 கிரகங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 7 கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஆனால் ராகு கேதுக்களுக்கு மட்டும் வீடு கிடையாது. ஏன்னா அது வந்து சாயா கிரகங்கள். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த வீடு கிடையாது. ஓகே, இப்போ அடுத்தது இதை பார்த்துங்க, புரிஞ்சுங்க, இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிங்க. அடுத்தது 27 நட்சத்திரங்கள் எழுதுகிறேன். இதை நல்லா மனப்பாடம் பண்ணி, இதுதான் பேசுங்க ஜோதிடத்துக்கு, இதுதான் பேசுன்றது அடிப்படை. இதை வச்சு தான் நம்மளுக்கு மற்ற அடுத்தடுத்த ஸ்டெப் எல்லாமே இதில் தான், இதை வச்சு தான் இருக்குது. அப்போ 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரங்கள். ஃபஸ்ட்டு அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அடுத்தது மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, உத்திரட்டாதி, அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27. இந்த 27 நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக கரெக்டாக இந்த ஆர்டர்லேயே மனப்பாடம் பண்ணிக்கணும். இந்த ஆர்டர் வந்து மாற்றக்கூடாது. ஓகேங்களா? அப்போ நான் இப்போ என்னென்ன சொல்லியிருக்கேன்? ஜோதிடம் என்றால் என்ன? ஓகேங்களா? ஜோதிடம் என்றால் வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களின் கதிர்கள் அல்லது ஒளிகள் மனித வாழ்வை எவ்வாறு நிர்ணயிக்கின்றன என்பதை பற்றிய அறிவியலே ஜோதிடமாகும். ஓகேங்களா? சரி, இந்த மொதல் வகுப்பில் இது போதும். அடுத்த வகுப்பில் அடுத்தடுத்து நம்ம என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.